நல்ல கவனிங்க, எளிதில் யாரையுமே வந்து நியாயம் தீர்க்காதீங்க. நமக்கும் தலைமுறைகள்லாம் வளருது. ஈஸியா ஒருத்தங்களுடைய துர்ச்செய்தியை பரப்பாதீங்க. ஆமே, இது சொன்னதுனால நிறைய வந்து எனக்கு எக்ஸாம்பிளுக்கு நிறைய சொல்லணும்னு உண்டு. ஆனா வந்து நடுக்கத்தோடு ஈஸியா ஒரு ஆள் மேல கை வைக்காதீங்க. ஈஸியா ஒருத்தங்களை பத்தி பேசிடாதீங்க. ஆமே, நம்ம இன்னொருவருடைய காரியத்தை பரப்புகிறோம். நம்முடைய காரியத்தை, நம்ம வீட்டுல ஒரு காரியம் நடந்து அதை மேக்சிமம் என்ன செய்ய பார்ப்போம் தெரியுமா? மறைக்க பார்ப்போம். ஆமே, இங்க யோபு என்ன ஒரு வேர்டு அது. யோபு இருக்கிற சுச்சுவேஷன் வேற, ரொம்ப மோசமான சுச்சுவேஷன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வைக்கிறார். நான் பேச போறேன், எனக்கு வருகிறது வரட்டும், நான் பேச போறேன், எனக்கு சிலதெல்லாம் பேசி ஆகணும் அப்படி சொல்லிட்டு பேசும்போது நிறைய பேசுறாரு. 16வது அதிகாரத்துல 11 முதல் வாசிக்கிறேன் கேளுங்கள். தேவன் என்னை அநியாயக்காரன் வசமாய் ஒப்புவித்து துன்மார்க்கரின் கையில் என்னை அகப்பட பண்ணினார். அடுத்த வார்த்தை கேளுங்க. நான் சுகமாய் வாழ்ந்திருந்தேன், அவர் என்னை நெருக்கி என் பிடரியை பிடித்து என்னை நொறுக்கி என் வாழ்க்கையை தொலைச்சிட்டார். அதான் அர்த்தம். நான் நல்லா தான் இருந்தேன், அவரால கெட்டேன், நான் பேச போகிறேன், வருகிறது வரட்டும். அப்படி படிச்சு படிச்சு வந்துட்டு கடைசியில் ஒன்னு அடிப்பார் பாருங்க. 17வது வசனத்துல, என் கைகள்ல கொடுமை இல்லாதிருந்தும் என் ஜெபம் சுத்தமா இருக்கையிலும். என்னது அர்த்தம்? நான் பரிசுத்தமா வாழ்ந்து என்னத்துக்கு? நான் ஜெபம் பண்ணி எதுக்கு? நான் நல்லா இருந்த என் வாழ்க்கை எல்லாம் போச்சே. ஏன் தெரியுமா? அறியாத பேசுறது, என்ன நடக்குன்னே தெரியாது, ஏதோ தெரிஞ்சுன்னு நினைச்சு நிறைய பேசுறோம். இப்பதான் கர்த்தர் 38வது அதிகாரம் 3வது வசனத்துல, இப்போதும் புருஷனை போல இடை கட்டி கொள்ளு, நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு, நான் உன்னை கேட்பேன். இப்படி ஒவ்வொன்னா கர்த்தர் கேட்க கேட்கதா யோபு, அப்பா என் வாயை பொத்தி கொள்ளுகிறேன், நான் தெரியாம பேசிட்டேன். ஆமென். மல்கியாவுல கர்த்தர் சொல்றார், உங்க வார்த்தையினால் என்னை காயப்படுத்துறீங்க, உங்க பேச்சு கடினமா இருக்கு. பல நேரத்துல நம்ம அப்படிதான். நான் நல்லா தான் இருந்தேன், ஆண்டவருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தேன், நாங்க ரொம்ப நல்லா இருந்தோம். எப்போ இந்த பைபிளை எடுத்தோமோ பேசுறோம்ல, நான்லாம் என்னைக்கு ஜெபிக்க தொடங்குறேனோ, என்னைக்கு இந்த பாவ வாழ்க்கை வேண்டாம், பழைய ஃப்ரெண்ட்ஸ் வேண்டாம், இந்த இதெல்லாம் வேண்டாம், நான் என்னைக்கு பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிறேனோ அன்னைக்கு எனக்கு பிரச்சனை. நான் நல்லா தான் வாழ்ந்திருந்தேன், அவர் தான் எனக்கு இப்படி பண்ணிட்டாரு. அறியாம பேசிட்டு இருக்கிறோம். ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆமே, நம்மை குறித்த தேவனுடைய நினைவுகள்ல 1% தீமை கிடையாது. நமக்காக வாதாடவும், நமக்காக வழக்காடவும், நமக்காக பரிந்து பேசவும், நம் பட்சமாய் நிற்கவும், நமக்காக யாவையும் செய்யவும் ஒரு தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். அத்தனை நண்பர்கள் யோபு மேல குற்றத்தை வைக்கும் போது, ஏன் கட்டின மனைவி கூட யோபுவின் மேல விரல் நீட்டும் போது அவர் மட்டும் என் தாசன், என் தாசன் என்று விட்டு கொடுக்காமல் தாங்கி வந்ததும் அல்லாமல் அவனுடைய முன்னிலைமையை பார்க்கலும் அவனுடைய பின்னிலைமை ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் சிறையிருப்பை திருப்பி சத்துருவுக்கு வெட்கத்தை உடுத்து வைத்து யார் யார் கேள்வி எழுப்பினார்களோ அவர்களுடைய வாழ்வுக்காக இவனை ஜெபிக்க வைத்து. குளோரி. அறியாம இன்னைக்கு நடக்கிற சில சூழ்நிலையை வச்சு நம்ம எதுவும் பேசக்கூடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஐந்தாவது ஒரு காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறேன், தவறான முடிவை பேசாதிருங்கள். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து பெத்தானியாவிலிருந்து செய்தி வருகிறது. என்ன செய்தி? லாசரு, உம்முடைய சிநேகிதன் லாசரு வியாதியா இருக்கிறான். செய்தி வந்து இயேசு கிறிஸ்து அவன் வியாதியா இருந்தது தெரிஞ்சும் அவர் போகாம அவன் மரித்து 4 நாள் கழிச்சு போக புறப்படும் போது யோவான் 11:15 நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர் ஆகிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது அவனிடத்துக்கு போவோம் பாருங்கள். யார்கிட்ட சொல்றாரு? சீஷர்கள்ட்ட. அப்படி சொல்லும் போது நம்ம ஊருக்கு ஒருத்தர் வந்தாரு. யாரு? தோமா. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அவரோட கூட மரிக்கும்படி நாமும் போவோம். அவர் மனசுல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? 8வது வசனத்தை பாருங்கள். அதற்கு சீஷர்கள், ரபி, இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லறிய தேடினார்களே, மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போலாமான்னு சொல்லும் போதுதான் ஆண்டவர் வெயிட் பண்றார். ஆண்டவர் வெயிட் பண்றது கல்லறியதுக்கு பயந்தில்லை, அந்த இடத்துல தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த. இப்போ வாங்க போலான்னு சொல்லும் போது தோமா செட் பண்ணிட்டார். பேதுரு கல்லறியும் போது இப்படி வச்சிடணும். அப்போ முதல் கல்லே மூஞ்சில விழுந்தா நல்லா இருக்காது பார்க்க. நம்ம மீதியெல்லாம் எழி விழுந்து செத்து கிடக்கும் போது டீசெண்டா கிடப்போம். அவரோடு கூட மரிக்கும்படி நாமும் போவார். உண்மையில அவர் கூட சாகணும்னு போனதா? இல்ல, வேற வழி இல்லை. அப்படின்னா கெத்செமனே தோட்டத்துல என்ன இருக்கக்கூடாது? ஓடி இருக்கக்கூடாது. ஐயோ கூட்டிட்டு போயிட்டாரு, எப்படியும் கல்லு விழும். பேதுரு நீ தான் முந்தினவன், ஃப்ரெண்ட்ல போ. அடுத்து யோவான் ஃப்ரெண்ட்ல போ, நான் இடையிலே நிற்பேன். சிலர் வந்து எல்லாரையும் பாதுகாக்க எல்லாரையும் அவங்கள சுத்தி நிறுத்திட்டே இருப்பாங்க.
சில நேரத்துல நம்ம பேசுறது அப்படிதான் பேசுறோம். சீரியா நாட்டு ராஜா ராணுவங்களோடு எருசலேம் இருக்கிற பர்வதத்தை சுத்திட்டான். சாரி, எலிசா இருக்கிற பர்வதத்தை சுத்திட்டான். ஏன்னா இவன் வந்து இஸ்ரவேல் ராஜாவுக்கு விரோதமா பிளான் பண்ணுவான். ஆண்டவர் வந்து எலிசா கிட்ட சொல்லுவார். எலிசா வந்து இஸ்ரவேல் ராஜாட்ட சொல்லி அவன் இப்படி எஸ்கேப் ஆயிட்டே இருந்தான். உடனே என்னடா இது, நம்ம போட்ட பிளான் எல்லாம் அவனுக்கு போயிட்டே இருக்குது, எப்படி தெரியுது? அப்போ ஒருத்தன் சொன்னா, அங்க ஒருத்தன் இருக்கிறான், எலிசான்னு ஒருத்தன், நீர் உம்முடைய பள்ளி அறையில் பேசினா கூட, அதாவது உங்க பெட்ரூம்ல பேசுற மேட்ரு கூட அவருக்கு அப்படி அவனை தூக்கு, முதல்ல அவனை தூக்கு. நேரா ரதங்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த பர்வதத்தை சுத்திட்டே இருக்கும்போது காலையில வேலைக்காரன் வழக்கம் போல பால் வாங்க வெளியே வரான். அதாவது எக்ஸாம்பிளுக்கு அப்படி வெளியே வந்து பார்த்தா சீரிய நாட்டு ராணுவம் சுத்திட்டு இருக்கு. இவன் ஐயோ இனி என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம்னதும் சீரிய நாட்டு ராணுவம், அதாவது அந்த சீரிய நாட்டு ராஜா பெட்ரூம்ல பேசுற மேட்ரே எலிசாவுக்கு தெரியுது. அப்போ இந்த பர்வதத்தை சுத்துற மேட்ரு எலிசாவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஏதாவது ஜெபம் பண்ணார் அவரு? இல்ல. ஆனா அவருக்கு எது பாரமாச்சு தெரியுமா? ஆண்டவரே இவன் கண்ணை திறங்கப்பா. ராணுவம் சுத்தினது மேட்டர் இல்ல அவனுக்கு, தன் கூட இருக்கிறவனுடைய கண் திறக்கப்படல பாருங்க. நமக்கு இது பாரமாகட்டும், இது பாரமாகட்டும். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. ஆமா, உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு. இன்னைக்கு வாதை நம்முடைய பாரமாக கூடாது. நம்ம கூட இருக்கிறவங்க கண்கள் திறக்கப்படுவது பாரமாகட்டும். இன்னைக்கு நமக்கு வாதை, இருளில் நடமாறும் சங்க, இதெல்லாம் தானே நமக்கு பாரமா பயமா இருக்கு. கூட இருக்கிறவன் கண் திறக்கப்படாம கத்திட்டு இருக்கிறான், புலம்பிட்டு இருக்கிறான். ஏன் இது பாரமாக மாட்டேங்குது? ஆமென். ஏதோ வழியா இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா புறப்படும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணீர் இல்ல. தண்ணி இல்லாததும் ஆமென் தவறான அந்த இஸ்ரவேல் ராஜா என்ன சொன்னா தெரியுமா? ஐயோ கர்த்தர் நம்மை சத்துருவின் கையில ஒப்பு கொடுக்க இந்த மூன்று ராஜாக்களையும் கொண்டு வந்தாரு. என்ன பேசிட்டு இருக்கிறான் பாருங்க. உடனே யோசேப்பை பார்த்து, இங்க தேவ மனுஷன் யாராவது இருக்காங்களா? எதுக்கு வார்த்தை இருக்குது. அதுக்கப்புறம் தான் தேடுறாரு. ஏன்னா அவருடைய பாரம், ஐயோ சத்துருக்கள் மாட்டிரும் இல்ல, என் கூட இருக்கிறவன் கண்ணு திறக்கப்படணும், என் கூட இருக்கிறவன் கர்த்தரை நம்பணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளும் அப்படியாப்பா இனி என்னப்பா செய்வோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க என்ன செய்வோம் என்ன செய்வோம் தான் கேட்டு நமக்கு தெரியும் கர்த்தர் கைவிட மாட்டார். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்ல. நமக்கு தெரியும் கர்த்தர் நடத்துவார். ஆனா நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியணும். இது பாரமாகட்டும்.
இது நம்முடைய பாரமாகட்டும். இந்த ராணுவம் சுத்தினது வந்து மத்தவங்க ஐயோ இப்படி வருது, இனி என்ன பண்ண, இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கான், என்ன நியூஸ்? இப்பதான் யூடியூப்ல உலகத்திலே இல்லாத நியூஸ் எல்லாம் வரும், நமக்கே தெரியாத நியூஸ் வரும் நம்மளை பத்தி. என்னடா அப்படியா நியூஸ் வந்திருக்கான், கோவிட் திருப்பியும் வரப்போகுதான், பழைய ஏதாவது நியூஸை இப்ப எடுத்து போட்டிருப்பாங்க, நம்ம செய்தி எடுத்து லைவ்னு போடுற மாதிரி. ஒருத்தன் கேட்டாங்க, நீங்க வந்து தூங்கவே மாட்டீங்களோ, ஏன் எப்ப பார்த்தாலும் லைவ்லயே இருக்கிறீங்க? லைவ்ல இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் லைவ்ல தான் இருக்கிறோம். ஆமா. திடீர்னு எடுத்து இதோ மீண்டும். நம்ம எது பாரப்படுத்துது இன்னைக்கு நம்ம நம்புறோம். நம்ம இங்கிருந்து வார்த்தையை கேட்டு நீங்க நம்பி வீட்டுல போகும்போது வீட்டுல இருக்கிறவங்க புலம்புவாங்க, ஐயோ ஒரு பாரு நம்ம வீடை சுத்தி என்ன பிரச்சனை இருக்கு அப்படி போகும்போது, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி. அதன் அர்த்தம் நான் பார்த்துட்டேன்ப்பா, நான் நைட்டே பார்த்துட்டேன், எனக்கு தெரியுது. என்ன பார்த்த தெரியுமா? சத்துரு சுத்தினதல்ல, என்னை சுத்தி கர்த்தர் அக்கினி மயமான ரதங்களோடு. ஆண்டவரே, இதை நான் சொல்லி அப்படியே ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, நீங்க என்ன என் குடும்பத்தை நடத்துவீங்கன்னு எனக்கு தெரியும். என் மனைவிக்கு தெரியட்டும்பா, என் பிள்ளைகளுக்கு தெரியட்டும்பா, என் புருஷனுக்கு தெரியட்டும்பா. ஆண்டவர் அந்த வசனத்தை வாசித்து செபிக்கலாம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். ஆமென், ஆமென். 16வது வசனம், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கல் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, 17, கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும். கர்த்தாவே எனக்கு தெரியும்பா. ஆமே, இனி என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எலிசா பேசல. எலிசாவுக்கு நிச்சயம் இருக்கு. ஆனா நிறைய விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நல்ல கவனிங்க. நாம அவிசுவாசம் பேச மாட்டோம், ஆனா நம்ம கூட இருக்கிறவங்க அவிசுவாசம் பேசுவாங்க. கரெக்டா இல்லையா? நாம பலவீனத்தை பேச மாட்டோம், நம்ம கூட இருக்கிறவங்க பேசுவாங்க. அந்த நேரத்துல இந்த சீரிய நாட்டு ராஜாக்களுக்கு மேல நீர் ஒரு காரியத்தை வரப்பண்ணும் என்பதல்ல இந்த இடத்துல மிகப்பெரிய தேவை என்ன தெரியுமா? அந்த குதிரையில வந்த சத்துரு ஓடுறது மிகப்பெரிய தேவையா? கூட இருக்கிறவங்க கண் திறக்கப்படுவது மிகப்பெரிய தேவையா? மிகப்பெரிய. ஏன்னா பக்கத்துல நிக்கிறது யாரு? சீரிய அந்த சத்துருலாம் எங்க நிக்கிறாங்க? வெளியே பக்க. எது மிகப்பெரிய தேவை? எது மிக ஃபைல் ஃபர்ஸ்ட் இருக்கிற ஃபைல் எது? உங்க புருஷனுடைய கண்கள் திறக்கப்படணும், உங்க மனைவியின் கண்கள் திறக்கப்படணும், உங்க பெற்றோரின் கண்கள் திறக்கப்படணும், உங்க பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படணும். அந்த மேட்டர்ல ரெண்டாவது.